டேய், நீ இங்கதான் சுத்திட்டு இருக்கியா? ஏ வர அன்னைக்குதான் ஓடி தப்பிச்சிட்ட, இப்ப ஓடுறா பாக்கலாம். என்ன பண்ணாலும் அவுக்க முடியாது. நான் போய் நாச்சியார் அம்மாவை கூட்டிட்டு வரேன். அம்மா, அந்த பவானிய வழியில பார்த்தம்மா, நான் அவனை கட்டி போட்டுட்டு வந்திருக்கேன். நீங்க உங்க கையால அவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொன்னீங்கல்ல, வாங்கம்மா போலாம். அன்னைக்கே என் கிட்ட இருந்து தப்பிச்சான் அவன், இன்னைக்கு அவனை பஸ்பமாக்குறேன். அபிராமி சொன்னா கேளு, வேண்டாம். அன்னைக்கே நான் சொல்லிட்டேன் அவனை நான் தான் தண்டிப்பேன்னு. என்னை யார் தடுத்தாலும் நான் கேட்க மாட்டேன். இவ்ளோ நேரம் ஆச்சு, இன்னும் சின்ன தம்பியை காணுமே, எங்க போனாரு? சின்ன தம்பி அவனை கட்டி வச்சு அடிச்சல, அதோட விட்டுருக்கலாம்ல, இல்ல என்கிட்டயாச்சும் வந்து சொல்லலாம்ல. நான் அவனை போலீஸ்ல புடிச்சு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிருப்பேன்ல. இப்ப பாரு, அபிராமி அவ கையாலேயே பவானிய தண்டிக்க போறேன்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்கா. இதனால எவ்வளவு பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல. ஏன்டா அப்படி பண்ண? அம்மா தான் அன்னைக்கு பவானிய நானே தண்டிக்கிறேன்னு சொன்னாங்கல்லையா, அன்னைக்கு கோவத்துல அவ சொல்லிருப்பா அப்படி, அதையே புடிச்சுப்பியா நீ? இவனா தேடி போய் ஒரு பிரச்சனைய வாங்கிட்டு வந்திருக்கான். இதனால இப்ப கஷ்டப்பட போறது யாரு? நாச்சியார் தானே. இதெல்லாம் எதுவுமே நீ யோசிக்க மாட்டியா சின்ன தம்பி? பாண்டி, இதனால எனக்கு என்ன கஷ்டம் வரப்போகுது சொல்லு? அந்த பவானி என் மருமக துளசி காலத்துல தாலி கட்ட துணிஞ்சான், அதை விட எனக்கு இன்னொரு கஷ்டம் வரப்போதா? அந்த பவானி பண்ண தப்புக்கு நான் தான் தீர்ப்பு எழுதுவேன். சின்ன தம்பி வா, காரடு. இந்த சின்ன தம்பிய முதல்ல வீட்டை விட்டு துரத்தி விடுங்கண்ணே. எப்ப பாரு அண்ணிய தூண்டி விடுறதே அவன் வேலையா போச்சு. துளசி சொன்னா அபிராமி உடனே கேப்பா. மாமா சொல்லுங்க, நான் இங்க கோயில தான் இருக்கேன். நாங்களாம் எவ்வளவு சொல்லியும் கேட்காம போயிட்டே இருக்காம. நீ கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வாமா, நீ சொன்னாதான் அபிராமி கேப்பா. சரி மாமா, நான் உடனே அங்க போய் என்னன்னு பாக்குறேன்.